அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. என்னங்க சார், ஒருத்தர் செய்த நன்றியை நாம் மறவாமல் நினைவில் கொள்ள வேண்டும். அதே ஒருத்தர் செய்த தீமையை உடனே அன்றே மறந்திட வேண்டும்னு ரொம்ப அற்புதமா சொல்றாரு. நம்முடைய குழந்தைகளிடத்துல, இளம் தலைமுறையினர்கிட்ட நாம சொல்லி பழகணும். நீங்கள் பிறருக்கு செய்த உதவியை மறந்து விடுங்கள், ஆனால் பிறருக்கு பிறருக்கு நீங்கள் செய்த உதவியை மறந்துடுங்க. பிறர் நமக்கு செய்த உதவியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் பிறர் நமக்கு செய்த தீய வினையை மறந்துடுங்க, பிறர் நமக்கு செய்த உதவியை மறவாமல் இருங்கள் அப்படின்றத நம்ம தெளிவா சொல்லி புரிய வைக்கணும். திரும்ப இதை நான் சொல்றேன் பாருங்க, பிறர் நமக்கு செய்த உதவியை நாம் மறக்கிற மறந்து விடக்கூடாது, மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் பிறர் நமக்கு செய்த தீய வினையை உடனே அன்றே மறந்துடணும்னு சொல்றாரு. இதை நாம் இந்த இளைய சமுதாய சமூகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படியே எதிர்மறையாக புரிந்து வைத்துக் கொள்கிறார்கள். என்ன சார், யாராவது நமக்கு தீங்கு செஞ்சுட்டு அதை மறக்காம நினைவுல வைத்து அவர்களை பழி வாங்குகிறார்கள். இந்த போக்கை, இந்த பிற்போக்கு தன்மையை நாம் என்ன பண்ணணும், முதல்ல ஒழிக்கணும். பிறர் நமக்கு செய்த உதவியை மறந்து விடுகிறார்கள், அதை நாம் பிற்போக்கு தன்மையிலிருந்து திருப்பி நம்ம மாத்தி அதை மறவாம நினைவுல கொள்ளணும் அப்படின்றத நம்முடைய இளம் தலைமுறையினருக்கும் குழந்தைகளிடத்தில் நாம சொல்லி வளர்க்கணும். நமக்கு செய்த நன்றியை மறக்கக்கூடாது, நமக்கு செய்த தீய வினையை உடனே மறந்து விட வேண்டும் என்பதை தெளிவா நம்ம மண்டையில, நம்முடைய மூளையில பதிகிற மாதிரி நம்ம நினைவுல வச்சுக்கணும். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.